Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மை கண்மணி போல பாதுகாத்துக் கொண்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனமாக நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். அருமையானவர்களே, இந்த வாழ்நாள் முழுவதிலும் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி வருகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தத்தின் ஒரு பகுதியை இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நன்மைக்கு நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கும் சில தடைகள் இருக்கிற பொழுது, சில குறைவுகள் இருக்கிற பொழுது, நாம் சோர்ந்து இருக்கிற பொழுது தேவன் பல வாக்குத்தத்தங்களை தந்து நம்முடைய ஆற்றுகிறார், தேற்றுகிறார். இந்த மாதமும் கூட வருகிற மாதங்கள் கொஞ்சம் வறட்சி பகுதிகள் எல்லாம் சந்திக்கிற மாதம் இல்லையா? இந்த மாதத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை பாருங்கள், மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்று. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக தண்ணீர் கொண்டு கொடுக்கிற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் என்று தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறீர்களோ, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்குள்ளாக நீங்கள் அதை கிரகித்து எடுத்துக்கொண்டு அதில் சந்தோஷப்படுகிறீர்களோ, அது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அநேகருடைய வாழ்க்கையில் நான் கேள்விப்படுகிறேன், தேவனுடைய வார்த்தையை யாரெல்லாம் உண்மையாக உறுதியாக தங்களுடைய வாழ்க்கையில் அதை அப்பியாசப்படுத்துகிறார்களோ, அதை பிரயாசப்படுத்துகிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் தான் ஆசீர்வாத நன்மை இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசத்தோடு இருக்கிற பொழுது நிச்சயமாகவே நீங்கள் கடந்த நாட்களில், கடந்த மாதங்களில் ஏதாவது ஒரு வறட்சியின் பகுதியை உங்கள் வாழ்க்கை கடந்து போயிருக்குமானால், கர்த்தர் இந்த மாதம் கொடுக்கிற வாக்குத்தத்தம் நீங்கள் மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். அருமையானவர்களே, எங்கிருந்து மொண்டு கொள்வீர்கள்? உங்கள் ரட்சிப்பிலிருந்து. ரட்சிக்கப்பட்ட அனைவருக்குமான ஒரு வாக்குத்தத்தம். நீங்கள் நான் தேவனால் ரட்சிக்கப்பட்ட மனுஷன் மனுஷி என்று நம்புகிறீர்களா? உங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஊற்று காத்திருக்கிறது. அதில் மகிழ்ச்சியோடு மொண்டு கொள்ளுகிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த கஷ்டமான சூழ்நிலைகளோ, வருத்தமான நிலைகளோ, பலவீனமான பகுதிகளோ, அல்லது பொருளாதார சிக்கலோ, அல்லது குடும்பத்தில் திருமண காரியங்கள் நடக்கவில்லை, அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்கள் என்கிற நிலைகளில் எந்த நிலை உங்களில் வறட்சியாக கடந்த மாதம் வரைக்கும் சந்திச்சதோ, இந்த மாதம் ஒரு மகிழ்ச்சி, ஒரு நீரூற்று உங்களை சந்திக்கிறது. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். தேவன் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். அநேகருக்கு அற்புதம் செய்த தெய்வன் அநேக தொடர்பு கொண்டு தேவன் இந்த வார்த்தையின் மூலம் அவர்களோடு பேசுகிறதை சிலர் கண்ணீரோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அருமையானவர்களே, இதை நீங்கள் சாதாரணமாக எண்ணிக்கொள்ளாமல் நிச்சயமாகவே இது தேவனுடைய ஒரு வார்த்தையாகும். தேவன் ஏவுகிறதை நிமித்தமாக இந்த காரியத்தை, இந்த ஊழியத்தை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். செபத்தோடு செய்கிறோம், ஆழ்ந்த பாரத்தோடு செய்கிறோம். ஆகவே நிச்சயமாக இந்த உணர்ந்து கொள்ள முடிந்தவர்கள் நீங்கள் தவறாமல் இந்த ஊழியத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நம்பி அதன் மேல் உங்களுடைய விசுவாசத்தை பரிபூர்ணப்படுத்துகிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நீரூற்றுகளிலிருந்து தண்ணீர் மொண்டு கொள்கிற பாக்கியத்தை கர்த்தர் இந்த மாதம் தருகிறார். நாம் தலைகளை தாழ்த்துவோம், செபிப்போம். நல்ல ஆண்டவரை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த மாதத்தை எங்களுக்கு நிச்சயமாகவே மகிழ்ச்சியின் மாதமாய் ஆண்டவரே தகப்பனே ஜீவ நீரூற்றுகளை நீர் தந்து ஊற்றுகளிலிருந்து எங்களை ஜீவனை, உங்கள் பலனை, உங்கள் சுகத்தை, உங்கள் ஆரோக்கியத்தை, ஆசீர்வாதத்தை, நன்மையை, பொருளாதாரத்தை என்று சகல நன்மைகளையும் மொண்டு கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும், பலப்படுத்தும். ஒவ்வொருவரையும் இந்த மாதத்தில் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.